வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் கருணா. நண்பர்களே, இன்று பார்த்தீங்கன்னா ஆடி மாத சிறப்பு பூஜைக்காக ஐயப்பரை தரிசனம் பண்ண சபரிமலை கிளம்பிட்டோம். நண்பர்கள்லாம் ஒரு ஏழு பேர் காரில் போகிறோம்.
எட்டு பேரு.
ஆ எட்டு பேர். நம்ம சபரி டிராவல்ஸ் உரிமையாளரோட சேர்த்து எட்டு. ஏன்னா போன வருஷம் போயிட்டு ஐயப்பரை பார்த்துட்டு வந்தோம், மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால் இந்த ஆண்டும் கரெக்டாக நாளைக்கு ஆடி ஒன்று ஐயப்பரை பார்க்கறதுக்காக கிளம்பிட்ட நண்பர்களே. யார் யார் சபரிமலைக்கு வரீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சபரிமலையில் சந்திக்கலாம். நாளை காலை பம்பாவிலேருந்து ஐயப்பரை தரிசனம் பண்ணதுக்கு கிளம்புறோம்.
தரிசனம்
நாளைக்கு ஃபுல்லாகவே சபரிமலை தான்.
காலை.
நாளைக்கு ஃபுல்லாக ஆகிடும். எப்படியும் சபரிமலை பார்த்துட்டு நைட்டு தான் கீழே இறங்கி நேராக ரிட்டன் செய்யார் தான் வரப்போகிறோம். எங்கேயும் கிடையாது, நேராக சபரிமலை. சபரிமலை விட்டால் செய்யாறு தான் வண்டி.
யாரும் வரமாட்டாங்க இதை மாதிரிலாம்.
வாங்க நண்பர்களை சந்திக்கலாம். சில நண்பர்கள் ஃபோன் பண்ணாங்க, கிளம்பி அந்த வேலை இருக்கிறேன்ட்டு. சபரிமலை வரக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் மறக்காமல் கால் பண்ணுங்கள், சந்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இப்போ நம்ம நேராக வண்டி எங்கே போய்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டு, செய்யாறுலேருந்து சேத்பட்டு வரைக்கும் வந்துட்டோம். இப்போ சேத்பட்டுலேருந்து விழுப்புரம், விழுப்புரத்துலேருந்து திருச்சி, திருச்சி திண்டுக்கல், குமுளி.
ஐயோ, போற ரூட்டு முதற்கொண்டு தெரியாமா?
ஓகே, இதுதான் நம்ம ரூட்டு இப்போ வர போகிறோம் அந்த வேலை. நன்றி, வணக்கம் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
எங்களை சிறப்பாக வழிநடத்தும்
எல்லாரும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாப்பிட்டாச்சு, எல்லாரும் தூங்க போகிறாங்க. டிரைவர் டிரைவர் மட்டும் தூங்காமல் இருந்தால் போதும் சாமி. மீதி எல்லாம் ஏற்கனவே ஆல்ரெடி பின்னாடி மூணு டிக்கெட்டு தூங்கி தான் வருது. நன்றி, வணக்கம் நண்பர்கள். ஏன்னா சபரிமலை நம்ம சீசன் கார்த்திகை மாதம் பிறந்துட்டா வண்டி ஓட்டுற வேலையே கரெக்டாக இருக்குது, கோவிலுக்கு போக முடியல. அதனால் இது மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற நேரத்துலேயே போயிட்டு வந்துடலான்றது. எல்லாருமே வண்டி ஓனருங்க தான். நன்றி, வணக்கம் நண்பர்களே. ஓட்டம்.
ஒன்று ரெண்டு பேர் சொன்னா ஓகே.